சின்னமனூர் அருகே பௌர்ணமி தினத்தை முன்னிட்டு 8ஆம் தேதி பகல் 11 மணி அளவில் அம்மனுக்கு பக்தர்கள் கையால் மஞ்சள் அரைத்து மஞ்சள் காப்பு அலங்காரம் செய்து வழிபடும் வினோத வழிபாட்டில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு தரிசனம் செய்தனர். தேனி மாவட்டம் சின்னமனூரிலிருந்து வீரபாண்டி செல்லும் சாலையில் நாகாபுரம் அமைந்துள்ளது. இங்கு பழமை வாய்ந்த சுயம்பு நாகம்மன், நாகலட்சுமி மற்றும் வாராகி அம்மன் திருக்கோவில் வளாகம் உள்ளது. இந்த திருக்கோவிலுக்கு வாரந்தோறும் ஏராளமானோர் சுவாமி தரிசனம் செய்து வருகின்றனர். இந்த நிலையில் பௌர்ணமி தின விசேஷ வழிபாட்டு நிகழ்ச்சியும் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் சுயம்பு நாகம்மன், நாகலட்சுமி மற்றும் வாராகி அம்மனுக்கு சிறப்பு அபிஷேக அலங்காரங்கள் செய்து விசேஷ பூஜைகள் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதற்காக தேனி மாவட்டத்தின் பல்வேறு பகுதியிலிருந்து ஏராளமான பொதுமக்கள் சுவாமி தரிசனம் செய்வதற்காக வருகை புரிந்தனர். அப்போது அங்கு வந்த ஆண்கள், பெண்கள் சந்நிதியில் உள்ள வாராகி அம்மனுக்கு தங்கள் கைகளால் அம்மியில் மஞ்சள் அரைத்து காப்பு அலங்காரம் செய்து தங்கள் கைகளால் அம்மனுக்கு பாலாபிஷேகம் செய்து வழிபடும் வினோத வழிபாட்டை நடத்தினார்கள். மேலும் இது குறித்து வழிபாடு நடத்திய பொதுமக்கள் கூறுகையில், நாகம்மன் மற்றும் வாராகி அம்மனுக்கு இதுபோன்ற வினோத வழிபாடுகளை தாங்களாகவே நடத்தி தங்களுக்கு தேவையான வேண்டுதல்களான குழந்தை வரம், திருமணம், வேலைவாய்ப்பு மற்றும் நோய் நொடிகள் நீக்கம் குறித்த வேண்டுதல்களை வைத்து வேண்டினால் அந்த வேண்டுதல்கள் நிறைவேறுவதாகவும் கூறி வினோத வழிபாட்டை நடத்துவதாக தெரிவித்தனர்.